தினம் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் மீது சில கருத்துக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அரசுடைய கவனத்தில் கொண்டு வந்தேன் இதுல தமிழ்நாட்டில் தயாரித்த இருமல் மருந்து விவகாரம் உடல் உடனே நன்றாக தெரியும் சென்னை அடுத்த காஞ்சிபுரத்தில் தனியார் ஆங்கில மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் தயாரித்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து உபயோகித்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சுமார் இருபத்தைந்து பேர் இருபத்தைந்து குழந்தைகள் மரணமடைந்திருக்கின்றார்கள் இது குறித்து கவனஈ்ப்பு தீர்மானம் அண்ணா திமுக சார்பில் கொண்டு வந்து அரசினுடைய கவனத்திற்கு நாங்கள் தெரிவித்தோம் இதில் முக்கியமானது எங்களுடைய சட்டமன்ற துணைத் தலைவர் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே கலந்து கொண்டு திமுக சார்பாக கருத்துக்களை தெரியும் இறுதியில் மத்திய பிரதேச தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட பயன்படுத்திய பன்னெண்டு குழந்தைகள் உயிரிழந்த தமிழ்நாட்டின் சென்னைக்கு அருகில் இருக்கின்ற காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இரும்பல் மருந்து இந்த மருந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத் துறை தமிழக அரசுக்கு இது குறித்து ஒரு அவசர கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது தமிழக அரசு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த மருந்து நிறுவனம் மிகப்பெரிய தவறு இழைத்ததாகவும் முப்பத்தி ஒன்பது ஜிஎம்பி மீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்து உற்பத்தியை நிறுத்துமாறு தடை விதித்துள்ளது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மத்திய பிரதேச அமைச்சர் திரு நரேந்திர சிவாஜி படேல் தமிழக சுகாதாரத்துறை மிகுந்த அலட்சியமாக இருக்கின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார் அதோடு சென்னை அசோக் நகரில் மருத்துவ நிறுவன உரிமையாளர் உரிமையாளரான ஜி ரங்கநாதன் அவர்களை மத்திய பிரதேச சிறப்பு விசாரணைக்குழு கைது செய்யப்பட்டது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி சேசன் பார்மா மருந்து நிறுவனத்தின் உற்பத்தி தடை செய்கிறது மேலும் மருந்து நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் இடி சோதனை நடைபெறுகிறது அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்கிறார்கள் தற்போது இருந்த குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தைந்து உலக சுகாதார நிலம் டபிள்யூஹெச்ஓ இந்த கோல் மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்திருக்கின்றது இப்படி குழந்தைகளுக்கு தயாரிக்கின்ற மருந்துகள் அந்த நிறுவனத்தை தொடர்ந்து இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் இப்படி கண்காணிக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு விடமதிக்க முடியாத இருபது இருபத்தைந்து பச்சவங்க குழந்தைகளை இறந்திருக்கின்றது என்பது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவம் இரண்டைய தினம் கவன ஈர்ப்பில் மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார் அதில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி ப்ராடக்ட் சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கிறாங்க அப்போ அது வந்து மருந்து கம்பெனியை சோதனை செஞ்சு அது தவறு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது என்று நடைபெற்ற ஆய்வின்படி அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கின்றது சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கையின் காரணமாக மருந்து உற்பத்தி சஸ்பென்ஷன் ரெண்டு வாரங்கள் நிறுத்தி வைக்கப்படும் அதற்கு பிறகு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற ஆய்வின்படி வழக்கு தொடர்பற்ற நீதிமன்றத்தில் அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற சோதனைப்படி குறைபாடுகள் உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு மருந்து உற்பத்தியை நிறுத்தி வைக்கப்படும் இதையெல்லாம் இந்த மருந்து நிறுவனத்தில் சோதனை செய்யப்பட்ட காலகட்டம் இந்த சோதனையில் இந்த மருந்து கம்பெனி தயாரித்த மருந்தில் பல்வேறு முறைகேடு இருக்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் அப்பொழுது சோதனையின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாகவும் அபராதம் விதிக்கப்பட்டது தண்டனை விதிக்கப்பட்டது இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசு விழிப்போடு இருந்து செயல்பட்டு இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டிருக்கின்றது அந்த தவறை பலமுறை அரசு மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் கொடுக்கப்படுகின்றது அப்படி இருக்கின்றது அரசு அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு இருபத்தி ஐந்து அச்சள முழந்தைகள் இறந்திருக்கின்றது இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிக்கு எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு சுகாதாரத்துறை இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி நாலாம் ஆண்டும் சோதனையும் மேற்கொள்ளவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் சோதனை மேற்கொள்ளவில்லை எதற்காக சொல்லி சொன்னால் இந்த நிறுவனம் தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கின்றது அதனால் சோதனை செய்கின்ற பொழுதெல்லாம் அங்க அந்த மருந்து தயாரிப்பிலே குறை கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டுகின்றது அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசு எச்சரிக்கையோடு இந்த மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியை அவர்கள் கண்காணிக்கப்பட்டிருக்கிறேன் இப்படி இந்த மருத்துவத்துறை இன்றைக்கு சுகாதாரத்துறை இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் ஏதோதோ பேசுகிறார் ஏதோதோ விளக்கத்தை கொடுக்கின்றார் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி ஏன் சோதனை செய்யவில்லை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அரசு அந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி ஏன் சோதனை செய்யவில்லை இந்த ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து சோதனை செய்யாத இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த இரும்பு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியில் பல்வேறு வேதியில் போயிர்கள் வேதியில் அதில் கலந்து இந்த மருந்தை தயாரித்த காரணத்தினால் இன்றைக்கு உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றது அவை இந்த அரசுடைய அலட்சியத்தின் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுகின்றதை நேரத்தை சுட்டிக்காட்ட கடைப்பிடிக்கிறேன் அதே போல கிட்டி முறைகேடு நன்றா தெரியும் அரசாங்கம் நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கல அந்த புரோக்கரை தான் கைது பண்ணியிருக்கிறாங்க ஆனா எந்த மருத்துவமனையில் முறைகேடாக கிட்னி மாற்று அரிசி செஞ்சிருக்காங்களோ அந்த மருத்துவமனையில் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனால் அமைச்சர் ஏதோ ஏதாவது மலுப்பை அதை முடித்து விட்டார் பதில் முடித்து விட்டார் உண்மையிலேயே இந்த மருத்துவமனை முறைகே கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளர்களை பணத்தாசை காக்கி அவளை அழைத்துச் சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கெட்டி முறைகேடாக எடுக்கப்படுகின்றது இதற்கு மருத்துவமனையும் காரணம் ஆனால் இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக உடைய சொந்த மருத்துவமனை என்ற காரணத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள் அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை மதுரை உயர் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு இது யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அவளுக்கு கிடைத்த அடிப்படையில் தான் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரண்டு மருத்துவமனையில் சோதனை செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஆய்வில் கிட்னி முறைகேடு நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு இதையெல்லாம் செய்து இந்த அரசாங்கம் தான் அப்படி இவர்களே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு முறையாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தினால் தனிநபர் ஒருவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு தொடர்ந்த காரணத்தினால் உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டது அதையும் எதிர்த்து போகிறார்கள் இனியாவது இந்த அரசு நாட்டு மக்களுக்கு உண்மை தெரிவிக்கின்ற வேத்தா இந்த இட்னி முறையீட்டில் யாரெல்லாம் தவறு செய்கின்ற இழைத்தார்களோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு நல்ல விளைச்சல் கிடைத்திருக்கின்றது இந்த அரசாங்கம் விவசாயில் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி நெல் கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யவில்லை இன்றைக்கு டெல்டா மாவட்டம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதலத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு சாலையிலே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார் பதினைந்து நாட்கள் அந்த விவசாயிகள் அந்த நெல்லை சாலையிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு தொடர் மழை வர இருக்கின்றன பருவமழை தொடங்கிவிட்டது ஆனால் இந்த அரசு விவசாயுடைய நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யாமல் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கின்றார்கள் இன்றைய தினம் நேரமில்லா நேரத்திலே விவசாயிகள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இன்றைக்கு சாலையில் குவிக்கப்பட்டிருக்கின்ற நெல்லை டெல்டா மாவட்டத்தில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் மூட்டைகள் இன்றைக்கு விவசாயிகள் கொள்முதல் செய்யாமல் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை அரசு நேரடி கொள்முதலில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தின ஆனா அமைச்சர் அவளுக்கு நேரடியா பதில் சொல்லுவார் மத்திய அரசு மீது பழி போட்டு தட்டி கழிக்கிறார் நான் மேலும் அமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்தேன் விவசாயியில் எத்தனை நாளைக்கு இந்த நெல்லை பாதுகாத்துக் கொண்டு இருக்க முடியும் அவை திறந்த வெளி கிடங்குகள் அமைங்க உடனடியாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்து அதை பத்திரப்படுத்தி அவ்வப்போது குடானுக்கு எடுத்துச் செல்லலாம் என்று ஒரு திட்டத்தையும் சொன்னேன் அதற்கும் பதில் இல்லை ஆக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்வதாக தெரியவில்லை நேற்றைய தினம் விவசாயிகள் தங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்த காரணத்தினாலே போராட்டம் நடத்துகின்றார்கள் பல்வேறு கிராமங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் விவசாய வாழ்வாதாரமே இந்த நெல்லை விற்றால் தான் இந்த ஒரு வருடத்திற்கு அவர் குடும்பம் நடத்தப்படும் குடும்ப செலவுக்கு அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்றால்தான் அவர்கள் வாழ முடியும் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை முறையாக அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு மழை வந்து அதனால் நனைந்து நெல்மணி எல்லாம் முளைத்து போனால் அந்த விவசாயி பெரும் நஷ்டத்துக்கு ஆட்பட்டு விடுவார்கள் அது மட்டுமல்ல அண்ணா தீவுக்கு ஆட்சி கண்ட பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பதினேழு சதவீதம் ஈரப்பதம் இருந்தாலும் அதை கொள்முதல் செய்ய முடியும் ஆனால் மழைக்காலமாக இருக்கின்ற காரணத்தில் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை நேரடி நெல் கொள்முதத்தில் கொள்முதல் செய்யலாம் என்று மத்திய அரசு அனுமதிக்கு பெற்று நாங்கள் கொள்முதல் செய்தோம் ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அதுக்குண்டான முயற்சியும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்கின்றேன் என்றைக்கு முப்பது லட்சம் மூட்டைகள் என்றைக்கு திறந்த வெளியிலே ஆலையிலே குவித்து வைத்துக்கின்ற விவசாயிகள் கடும் துன்பத்துக்கும் வேதனைக்கும் ஆளாகிட்டார்கள் ஐ விவசாயினுடைய விரோத அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொள் என்பதை நேரத்திலே நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றேன் அதேபோல நிதி பற்றி சொன்னாங்க இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மைய அரசுடைய வரி பகிர்வு அண்ணா திமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிர சாரி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று வரை இன்றைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி மத்திய அரசின் வரி பகிர்வு அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இன்று வரை மைய அரசத்திடி தொண்ணூத்தி அரசின் வரி பகிர்வு அதிமுக ஆட்சியில் வந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக தான் நிதி பெறப்பட்டிருக்கின்றது அதே போல மத்திய திட்ட நிதி அண்ணா அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி வரை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி முன்னேற்ற லட்சத்தி நாற்பத்தி அதிமுக ஆட்சி விட கூடுதலும் அது இல்லை இதையெல்லாம் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஐந்து ஆண்டு அதிமுக ஆட்சியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி பத்தஞ்சு கோடி நமக்கு கிடைச்சிருக்குது கழக ஆட்சியில் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ஸ்ரீ பயிர்வும் அதிகம் கடனும் அதிகம் திட்டமும் ஒண்ணும் இல்லை இதை கேள்வி கேட்டா ஏதோ பர்சன்டேஜ் சொல்லி மலுப்ப பாக்குறாரு ஏன்னா அந்த திமுக ஆட்சியில் பர்சன்டேஜ் வாங்குதுல என்னைக்கு கை தேர்ந்தவர்கள் அதை சொல்லி சமாளிக்கிறாங்க இன்னைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சிச்சிருக்காங்க காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி ஆட்சி செய்த காலம் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் இன்றைக்கு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி அதில் தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பொறுப்பேற்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றத்துடைய கடன் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி அப்போ பார்க்கும்போது அண்ணா அதிமுக நாலு லட்சத்தி பத்தாயிரம் கோடி தான் கருதுகிறேன் ஆக இந்த விவரத்தை சொன்னா உடனே நிதியமைச்சர் சொல்றார் நீங்க வாங்கின கடனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி வட்டி கட்டணும் நாங்க வாங்கின கடனுக்கு இல்லை நீங்க வாங்கின கடனுக்கு தேர்த்தி தான் அந்த வட்டி இருக்குது அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம் பல்வேறு பாலங்கள் அது மட்டும் இல்ல கல்லூரிகள் தெரிய தடுப்பணைகள் இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்தோம் அதோட மூலதன செலவு அதிகம் ஆனால் திமுக ஆட்சியில் வருவாய் செலவு கூடி இருக்குது மூலதன செலவு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் வருவாய் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தால் இதை எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும் அது இப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக ஆட்சியில் இருக்கின்றது அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்து இருபத்தி திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும் அதற்கென்று ஒரு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும் நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று நிபுணர் குழு அமைச்சாங்க அந்த நிபுணர் குழு வந்த பிறகு கடன் வாங்கினது தான் அதிகமா இருக்குது சும்மா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கனன் வாங்கியிருக்கிறாங்க இது வரைக்கும் நாலரை ஆண்டு காலத்துல மொத்தமா எழுவத்தி மூணு ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஆனா திராவிட முன்னேற்ற காலம் ஆட்சிக்கு வந்து நால்ரை ஆண்டு காலத்துல நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க அதே போல நீ உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்தது சாத்தூர் நகராட்சி ஓய்வு பெற்ற ஒரு அரசு ஊழியர்கள் ஓய்வீதியில் தனக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு வழக்கு தொடர்ந்தார் அந்த வழக்கில் நீதிபதி விசாரிக்கின்ற பொழுது இருக்கின்ற சாத்தூர் நகராட்சி கமிஷனை அழைத்து விளக்க கேட்கிறார் அப்படி விளக்கம் கேட்கின்ற பொழுது அவர் பதினெட்டு மாதம் கழித்து அந்த ஓய்வீத்தை வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறார் அதோடு ஏன் அவ்வளவு காலம் என்று நீதியரசர் கேட்கின்ற பொழுது தற்போது அந்த நகராட்சியிலே பணம் இல்லை நிதி இல்லை என்று குறிப்பிடுகிறார் அப்பொழுது நீதியரசர் சொல்கின்றார் ஓய்வு என்பது பரிசல்ல அது வாழ்நாள் உழைப்பின் பலனாக பெறப்படும் உரிமை என்றும் மேலும் ஓய்வு பெற்று பணம் வழங்கப்படும் வரை அதிகாரிகள் சம்பளம் பெறக்கூடாது என உயர்நீதிமன்ற மதிர்களை உத்தரவிட்டனர் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி என்பதை பாருங்கள் ஓய்வு கூட கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி மக்கள் இந்த அரசாங்கம் காக்க போகுது நேற்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து சொன்னார் பாஸ்கான் விவரத்தை பாஸ்கான் நிறுவனம் வந்து தமிழகத்தில் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு செய்யப்படுவதாக தொழில்துறை மந்திரி அம்மா அறிவித்தார் ஆனால் பாஸ்கான் தலைமை நிறுவனம் வந்து அப்படி பதினஞ்சாயிரம் கோடி தமிழ் முதலீடு செய்யப்பட இல்லை என்ற ஒரு கருத்தா வெளியிட்டது அதற்கு நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் விவாதம் வந்த பொழுது தொழில்துறை அமைச்சர் சொல்றார் பாஸ்கான்களில் பல துணை நிறுவனம் இருக்குது அதில் ஒரு நிறுவனம் தான் இந்த பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக சொல்றார் அப்படி என்றால் பாஸ்கான்ல துணை நிறுவனம் என்ன என்று வெளிப்படையா சொல்லுங்க எல்லா மக்கள் எதிர்பார்க்கிறாங்க ஊடகம் பத்திரிகை எதிர்பார்க்கிறாங்க எல்லாமே வெற்றி அறிவிப்பு அத்தனையும் பொய் அறிவிப்பு இந்த அரசாங்கம் அமைத்த பிறகு எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன எவ்வளவு நிதி பெறப்பட்டிருக்கிறது எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு வெள்ளை எரிக்கை கேட்டா வெள்ளத்தாள் எடுத்து காற்றார் அதுதான் உண்மை ஒண்ணுமே கிடையாது வெள்ளத்தாள் எப்படி இருக்குதோ அது மாதிரிதான் இந்த ஆட்சியுடைய நிலைமை இருக்குது தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது நம்முடைய நிறுவனங்களை சந்தித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு குறுநிர்வங்கள் போடப்பட்டதாகவும் பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு செய்தி சொல்லிட்டு பிறகு ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது சொல்றார் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் இருபத்தி லட்சம் பேருக்கு வேலை அப்படி ஒரு தமிழகத்தில் இருந்தா தெரியல ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் உடனே ஒரு தொழில் வந்துவிடாது புரிந்துணர்வு போட்ட பிறகு அந்த தொழில் நிறுவனம் முதற்கட்டமாக நிலத்தை கையகப்படுத்த பிறகு அந்த தொழிற்சாலைக்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டும் அதுக்கு பிறகு பல்வேறு துறைகளில் இருந்து அனுமதி பெற வேண்டும் அதுக்கு பிறகு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் பெரிய தொழில் வருவது என்று சொன்னால் சுமார் மூன்று ஆண்டு காலம் பிடிக்கும் அதுக்கு பிறகுதான் அந்த தொழிற்சாலை ஏகம் அதுக்கு பிறகுதான் பணியாளர் அமர்த்தப்படுவார் ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தொழில் முதலீட்டை தொழில் புரிந்து ஒப்பந்தம் உடனே அப்படியே நிதி வந்த மாதிரியும் அந்த தொழில் தூங்கின மாதிரியும் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைத்த மாதிரியும் ஒரு தவறான கருத்தை மக்களிடத்திலே பரப்பிறார் என்பதை செய்தி மட்டும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அது இல்லை மத்திய அரசாங்க ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குது சுமார் எனக்கு கிடைத்த தகவல் எப்படி அறுபதாயிரம் கோடி தான் தமிழகத்தில் முதலீடு வந்ததாக ஒரு செய்தி அண்மையில் முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பொழுது அந்த அதியமான் கோட்டையில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இனி விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் நேரடியாக போய் பயிர்க்கடன் விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல் தாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக பயிர்கடன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லி அந்த ஆன்லைன் திட்டத்தை துவக்கி வைச்சார் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற சுமார் நாலாயிரத்தி நானூறு கூட்டுறவு சங்கத்தில் இந்த முறை இன்னும் இந்த முறை இன்னும் பின்பற்றவில்லை அத்தனையும் இது இந்த அரசு மக்களை ஏமாற்றுகிற அரசு ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட முடிஞ்சு போச்சு ஆனால் அந்த திட்டம் பயன்பாடு ப பயனுக்கு வந்ததாக ஊடகத்திலையும் பத்திரிக்கை செய்தி வெளியிட்டு அதுதான் இந்த அரசினுடைய பணியாக இருக்கின்றது மக்களை ஏமாற்றியது தான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கடை அல்வா கொடுக்குறேன் வாங்கி பாருங்க உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும்

நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி சொல்லுங்க அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்லப்படுத்த மக்களை ஏமா என்பது மக்கள் உணர வேண்டும்